என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, Haggai தீர்க்கதரிசன புத்தகத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். என் ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி கர்த்தர் தன் தீர்க்கதரிசியின் மூலமாய் வெளிப்படுத்தினதை நீங்கள் பார்க்க முடியும். அதில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் கர்த்தர் தன் வார்த்தையை வெளிப்படுத்தினார். பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த தேசத்துக்கு திரும்பி வந்தவுடன் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. என் ஆலயத்தை கட்டுங்கள், அதில் நான் பிரியமாய் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் எப்படிப்பட்டது? ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொன்னவுடன் உடனே தவறாக நினைத்து கொண்டிருக்காதிருங்கள். ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் எத்தனையோ பேர் மல்டி குரோர் ப்ராஜெக்டில் ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆலயத்துக்கு உதவி செய்வதற்காக கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார் என்று சொல்லி தவறாக நினைத்து கொண்டிருக்காதிருங்கள். கர்த்தர் அதை குறித்து பேசவில்லை. வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு தன் முதல் நிருபத்தில் ஆறாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இந்த சரீரம் காணப்படுகிறது என்கிற ரகசியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அப்படி என்று சொன்னால் ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிற காரியம் என்ன? ஜீவனுள்ள கற்களாகிய உங்கள் சரீரமாகிய ஆலயத்தை கட்டி எழுப்புங்கள், பரிசுத்தப்படுத்துங்கள், கர்த்தருக்கு ஏற்றார் பிரகாரம் அது கட்டி எழுப்பப்படட்டும் என்று சொல்லி நம் சரீரமாகிய ஆலயத்தை குறித்து தான் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இடிந்து போயிருக்கிறது. பாவத்தினால் பல பேருடைய சரீரங்கள் இடிந்து போய் காணப்படுகிறது. குடிவெறி, களியாட்டுக்கள், கர்த்தருக்கு பிரியமற்ற பாவ கிரியைகள், கெட்ட நடத்தைகள், இவைகள் நிமித்தம் கர்த்தர் வாசம் பண்ணுகிற இந்த சரீரமாகிய ஆலயம் பலருடைய வாழ்க்கையிலே கள்ளர் குகையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அதை கட்டி எழுப்புங்கள், சீர்படுத்துங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதில் நான் பிரியமாய் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் பேசவில்லை. மாறாக நம் சரீரத்தில் தான் அவர் தங்கி வாசம் பண்ணுகிறார் என்ற ரகசியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையினால் இந்த சரீரமாகிய ஆலயம் கட்டி எழுப்பப்படட்டும், அதில் அவர் பிரியப்படுகிறார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்கள் சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தமாய் காணப்படட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் அங்கு தங்கி இருக்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.